ஹாய் குட்டீஸ், ஆச்சி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் வந்து குயவர் ஒருத்தர், அவர் பேர் யஷ்வந்த். அவர் வந்து ரொம்ப சூப்பராக மண்பானைகள், மண் ஐட்டங்கள் எல்லாமே, அடுப்பு இந்த மாதிரி எல்லாம் செஞ்சு கொடுக்குறவர். செஞ்சு செஞ்சு விற்பாங்க. முந்தைய காலத்தில் என்னென்னா குயவர்கள் அப்படின்னா மண்ணில் வந்து நிறைய திங்ஸ் பண்ணுவாங்க. இப்பயுமே பண்ணுறாங்க பாருங்களேன். மண்ணில் வீட்டில் பாருங்கள், சாதம் வடிக்க, குழம்பு வைக்க, டம்ளரு, வாட்டர் பாட்டில், இப்படி வெரைட்டியாக வந்துருச்சு இப்பெல்லாம். முந்தைய காலத்தில் பெரிய பெரிய பானைகள், தண்ணி குடிக்கிறதுக்கு தண்ணி பானை, அடுப்பு இதெல்லாம் செய்வாங்க. அது மாதிரி இந்த குயவர் வந்து அவர் பேர் யஷ்வந்த் அழகழகாக பானையெல்லாம் செஞ்சு வீட்டில் அடுக்கி வைக்கிறார். காய வச்சு காய வச்சு மண்பானை செஞ்சு காய வச்சு வீட்டில் அடுக்கி வைக்கிறார். அப்படி அடுக்கி வைக்கும்போது மேலேருந்து ஒரு தேங்காய் ஓடு மேலேருந்து டொமார்னு ஒரு நெத்தியில் பட்டு ரத்தம் வந்துருச்சு. அது காய மாதிரி ஆகி பெரிய வடு மாதிரி ஆயிடுச்சு. அந்த இடத்துல அவருக்கு வெட்டுக்காய மாதிரி ஆயிடுச்சு. அந்த தேங்காய் ஓடு விழுந்தது, வடுவா போயிடுச்சு. அப்படி இருக்கும்போது இந்த நாட்டில் பஞ்சம் வருது. பஞ்சம்னா சாப்பாட்டுக்கே மக்கள் கஷ்டப்படுறாங்க. ஏன்னா அங்கே விவசாயம் பண்ண முடியல, மழை பெய்யல, ரொம்ப ட்ரை ஆயிடுச்சு, லேண்டே ட்ரை ஆயிடுச்சு, எந்த தானியங்கள் போட முடியல, எதுவுமே பண்ண முடியல, பெரிய பஞ்சம் வந்துருச்சு. அப்போ மக்கள்லாம் ஊரை விட்டு ஊரை விட்டு வேற ஊருக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால இவர் யஷ்வந்த் அவர் என்ன பண்ணுறாரு, மண் தொழிலை விட்டுட்டு, மண்பானை சேர்த்து விட்டுட்டு அவங்க குடும்பத்தோட அவர் வேற ஊருக்கு போகிறார், பக்கத்து ஊருக்கு போகிறார். போய் அந்த நாட்டு மன்னன்ட்ட போய் வேலைக்கு சேர்றாரு. என்ன வேலைன்னா சேவகனா, செக்யூரிட்டி மாதிரி சேவகன். நீங்கள் சினிமாவில் பார்த்துருப்பீங்க, பெரிய பெரிய அரண்மனையில் பெரிய நீட்டமாக நம்ம இது வால் மாதிரிலாம் வச்சுட்டு நிற்பாங்க. அதை நீங்கள் செக்யூரிட்டி மாதிரி நிற்பாங்க. ஒவ்வொரு இடத்துல நிறைய சேவகர்கள்னு சொல்லுவாங்க. அந்த சேவகனாக போய் ஜாயின் பண்ணிட்டார். ஒரு நாள் ராஜா வந்து அப்படியே பார்வை எல்லாரையும் பார்த்துட்டே வர்றார். வரும்போது இவரையும் பார்க்குறார். யாரை? நம்ம யஷ்வந்த் குயவரையும் பார்க்குறார். பார்த்தா அவருக்கு நெத்தியில காயம், தழும்பு, பெரிய தழும்பு. உடனே ராஜா நினைக்கிறாரு, அடடா இவன் வந்து பெரிய வாருக்கெல்லாம் போயிருப்பான் போல இருக்கு, சண்டைக்கெல்லாம் போயிருப்பான் போல இருக்கு, அதனாலதான் நெத்தியில தழும்பு இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு உடனே அவரை கூப்பிட்டு ப்ரொமோஷன், அடுத்த பதவி கொடுக்குறாரு, சேலரியை கூட்டி கொடுக்குறாரு. எப்படி இருக்கு? அப்ப கூட இருக்கவங்களுக்கெல்லாம் கோபம் வரும் தானே, என்னடா இது இப்பதான் வந்தான், அதுக்குள்ள பதவி உயர்வு, சம்பளம் கூட கொடுக்குறாரு, ராஜா என்ன இப்படி பண்றாருன்னு எல்லாருக்கும் கோபம் வருது. ராஜாவோட சுத்தி இருக்க மந்திரிகள், அமைச்சர்கள் எல்லாருக்குமே கோபம் வருது, என்ன இப்படி ரா இப்படி ராஜா அப்படி பண்றாருன்னு. குயவருக்கு ஒண்ணுமே தெரியல, யஷ்வந்துக்கு ஒண்ணுமே தெரியல, அவர் பேசாம இருக்கிறார். ஒரு நாள் பார்த்தீங்கன்னா ராஜாவோட ரூம்ல காவ காக்கிற வேலை, சேவகன்னா வெளியே வந்து காவல் காக்கிறது, அப்படி வர்றாரு. அப்ப ராஜா பார்க்கிறார், பார்த்துட்டு இங்க வா, உள்ள வா அப்படின்னு கூப்பிடுறாரு.
இந்த தழும்பு உனக்கு எந்த வாரில் எங்கே சண்டை, எந்த நாட்டு கூட சண்டை போடும்போது இந்த தழும்பு வந்துச்சுன்னு கேட்குறாரு. குயவரே இன்னசென்ட், அவருக்கு என்ன தெரியும்? உடனே இவர் சொல்கிறாரு, யஷ்வந்த் குயவர் சொல்கிறாரு, ராஜா ராஜா நான் எந்த சண்டைக்கும் போகல, நான் எந்த வார்க்கும் போனதே கிடையாது அப்படின்றார். அப்புறம் எப்படி உனக்கு நெத்தியில் தழும்பு வந்துச்சு அப்படின்னு. தேங்காய் ஓடு வந்து நான் வந்து மண்பானை குயவன், நான் வந்து மண்பானையெல்லாம் செய்கிறவர், எனக்கு மேலே தேங்காய் ஓடு பட்டு இது பெரிய காயமாயிடுச்சு அப்படின்னு. ராஜாக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு. பயங்கரமாக கோவம் வந்துட்டு, இது யாருக்கா தெரியுமா அந்த விஷயம் அப்படின்னு கேட்குறாரு. இல்லை ராஜா, யாருக்குமே தெரியாது ராஜான்னு. அப்போனா உடனே நாட்டை விட்டு ஓடு, நாட்டை விட்டு இந்த நாட்டில் இருக்கக்கூடாது, கண்ணை மட்டும் எங்கேயாவது ஓடிப்போ அப்படிங்கிறார். குயவருக்கு ஒன்றுமே புரியல. அவர் என்ன தப்பு பண்ணார், அவருக்கு ஒன்றுமே புரியல. ராஜா சொல்கிறார், என்ன நின்றுட்டு இருக்க, ஒரு சிங்கக்குட்டி ஒரு நரிக்குட்டியா நரிக்குட்டியை வந்து ஒரு சண்டை போட முடியாது, சிங்கக்குட்டியால் தான் வார்க்கு போக முடியும், எதையும் சாதிக்க முடியும், ஒரு நரிக்குட்டியால் அதெல்லாம் செய்ய முடியாது அப்படின்னு அவரை வந்து ரொம்ப இன்சல்ட் பண்ணி பேசுகிறார் ராஜா. நீ ஒழுங்காக ஊரை விட்டு ஓடு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இன்சல்ட் பண்ணி ஊரை விட்டு அனுப்புகிறார். இதுக்கு யார் மேலே தப்புன்னா ராஜா மேலே தப்பு. ஒருத்தங்களை பார்த்தோன்னா நம்மளா ஜட்ஜ் பண்ணிக்கிறது, அது நம்மக்கிட்டேயுமே அந்த கேரக்டர் இருக்கும். ஒருத்தங்களை பார்த்துட்டு ஓ இவங்க இப்படி தானோ அப்படின்னு நம்ம ஜட்ஜ் பண்ணுவோம். நீங்கள் ஸ்கூல்லையுமே இது பண்ணுவீங்க பாருங்களேன், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டே பண்ணுவீங்க, என்ன இவன் ரொம்ப வாய் பேசுகிறான், இவன் படிக்க மாட்டானோ, இவன் ஏன் அமைதியாக இருக்கான், ஏதாவது தப்பு பண்ணுறானோ அப்படின்னு நம்மளே நினச்சிக்குவோம். நம்ம மற்றவங்களை பற்றி எந்த க மற்றவங்கள ஜட்ஜ் பண்ணவே கூடாது. ஒருத்தவங்கள்ட்ட பேசி பழகாமல் அவங்கள பற்றி தெரிஞ்சுக்காமல் இவங்க இப்படி தான் இவங்க இப்படி தான் அப்படி நம்மளாக முடிவுக்கு வரக்கூடாது. அது ரொம்ப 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 தப்பான விஷயம், அப்படி தானே? அதனால் ஆச்சி நாளைக்கு உங்களுக்கு இன்னொரு குட்டி கதையோட வரேன்.